உதயநிதிக்கு எதிராக திரும்பிய துரைமுருகன் சமாதானம் செய்ய முடியாமல் தவித்த மு க ஸ்டாலின். திமுகவில் வெடித்த பூகம்பம். திமுக ஆட்சிக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தும் வகையில் அமைந்திருக்கிறது இதற்கு முன்பு அமைச்சர் துரைமுருகன் வகித்து வந்த கனிம வளத்துறை. மற்ற எந்த துறைகளிலும் இல்லாத அளவிற்கு மிகப்பெரிய ஊழல் கனிம வளத்துறையில் நடந்திருக்கிறது என சில ஆதாரங்கள் அடிப்படையில் தொடர்ந்து அமலாக்கத்துறை கனிம வளத்துறை தொடர்பான இடங்களில் குறிவைத்து வருகிறது. இது தொடர்பாக இதற்கு முன்பு கனிம வளத்துறை அமைச்சராக இருந்த துரைமுருகனை அமலாக்கத்துறை மிக தீவிரமாக கண்காணித்து வருகிறது. இந்த நிலையில் திமுக ஆட்சிக்கே கனிம வளத்துறை அச்சுறுத்தும் வகையில் இருந்து வரும் நிலையில் அதே நேரத்தில் இதிலிருந்து துரைமுருகனை காப்பாற்றுவதற்காகத்தான் அவர் வகித்து வந்த கனிம வளத்துறையை பறித்து அமைச்சர் ரகுபதியிடம் கொடுத்து வந்ததாக ஒரு பக்கம் பேசப்பட்டு வருகிறது. ஆனால் அமைச்சர் துரைமுருகனிடம் செல்வம் செழிப்பு மிக்க கனிம வளத்துறையை பறித்ததன் பின்னணியில் உட்கட்சி பூசலும் இருக்கிறது என்கின்ற தகவலும் வெளியாகியுள்ளது. அதாவது தற்பொழுது திமுகவில் இருக்கக்கூடிய பழுத்த மூத்த தலைவர்களில் முதன்மை தலைவராக இருக்கக்கூடிய அமைச்சர் துரைமுருகன் முதல்வர் மு க ஸ்டாலினை மீறி செயல்படுவதாகவும் அவரை கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு முதல்வர் சில சமயங்களில் தவிர்த்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து துரைமுருகனை முதல் குடும்பம் டார்கெட் செய்ய தொடங்கியதாக கூறப்படுகிறது. அதே நேரத்தில் பல விஷயங்களில் முதல்வர் எடுக்கும் முடிவுக்கு துரைமுருகன் முட்டுக்கட்டையாக இருந்ததாகவும் கூறப்படுகிறது. உதாரணத்திற்கு அமைச்சராக இருந்த உதயநிதி ஸ்டாலினை துணை முதல்வராக கொண்டு வருவதற்கு முதல்வர் மற்றும் அவருடைய குடும்பத்தார் உட்பட மூத்த அமைச்சர்கள் சம்மதம் தெரிவித்தாலும் கூட இந்த விவகாரத்தில் துரைமுருகனை கன்வின்ஸ் செய்து உதயநிதி ஸ்டாலினை துணை முதல்வராக அமர்த்த முதல்வர் மு க ஸ்டாலின் படாத பாடுபட்டதாகவும் கூறப்படுகிறது. அந்த வகையில் ஒரு கட்டத்தில் துரைமுருகனை இப்படியே ஓவரா ஆடவிடக்கூடாது, அவருக்கு ஆட்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று முடிவு செய்த முதல்வர் மு க ஸ்டாலின் துரைமுருகனை கடந்த சில மாதங்களுக்கு முன்பிருந்தே திமுகவிலிருந்து கட்டம் கட்டுவதற்கு பக்காவா ஸ்கெட்ச் போட்டதாக கூறப்படுகிறது. அந்த வகையில்தான் அமைச்சர் பொன்முடியை கட்சி பதவியிலிருந்து நீக்குவது தொடர்பான அறிவிப்பு பொதுச் செயலாளர் துரைமுருகன் பெயரில் அறிக்கை வெளியாவதற்கு பதில் மு க ஸ்டாலின் பெயரிலேயே வெளியானது. இது அப்போதே தெரிந்தது துரைமுருகனுக்கும் முதல்வருக்கும் இடையில் ஏதோ ஒரு உட்கட்சி பூசல் இருக்கிறது என்று. அதனைத் தொடர்ந்து முதல்வர் தன்னை ஓரம் கட்ட தொடங்கிவிட்டார் என்பதை உணர்ந்துதான் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு சர்ச்சைக்குரிய வகையில் துரைமுருகன் பேசிய பேச்சுக்கு தாமாக முன்வந்து மன்னிப்பு கேட்டு இந்த பிரச்சனை பெரிதாகாமல் முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார். அந்த வகையில் திமுக அமைச்சர்களை பொறுத்தவரை முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்தாலும் அவர்கள் இந்த கட்சிக்கு எதிராக திரும்பினாலும் கூட அவர்களுக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு இல்லை என்பதை நன்கு உணர்ந்துள்ள முதல்வர் மு க ஸ்டாலின் இனி அனைத்து அமைச்சர்களும் தன்னுடைய கட்டுக்குள் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பொன்முடியை அமைச்சர் பதவியை பறித்தது மட்டுமல்லாமல் துரைமுருகனின் இலாக்காவையும் மாற்றி முதல்வர் முடிவெடுத்ததாக கூறப்படுகிறது. இருந்தாலும் தேர்தல் நேரத்தில் முதல்வர் மு க ஸ்டாலினால் ஓரங்கட்டப்பட்ட மூத்த அமைச்சர்கள் அனைவரும் முதல்வருக்கு எதிராக சில சதி திட்டங்களை செய்யலாம் என்கிறது அரசியல் வட்டாரங்கள்.
உங்கள் Dinaseval.